அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு வெற்றிலை இருந்தால் போதும், உங்களுடைய வேண்டுதல் ஒரு நொடியில நிறைவேறும். அது எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எப்படி பண்ண வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 30/12/2024 hanuman jeyanthi. Hanuman Jayanthi அன்று நம்ம ஒரு வெற்றிலை வைத்து ஒரே ஒரு எளிமையான வழிபாடு தான். இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். markali amavasai, இந்த அமாவாசைனாலே இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். இந்த பரிகாரம் நீங்கள் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஹனுமனை எப்போது வழிபாடு செய்கிறீங்களோ அப்போது செய்தால் போதும். அதாவது காலை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா காலை செய்யுங்க. மாலை வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா மாலை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா markali amavasai தினம் முழுவதுமே நமக்கு அமாவாசை திதி இருப்பதனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேலேயும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, அனுமனுடைய படம் இருக்கின்றது அப்படின்னா அந்த படத்தை வைத்து நீங்கள் வந்து ஹனுமனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வெண்ணெய் நெய்வேத்தியம் வைக்கணும். அவருக்கு வந்து வடை நெய்வேத்தியம் வைக்கலாம், பால் நெய்வேத்தியம் வைக்கலாம், தயிர் வைக்கலாம். துளசியால் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. துளசியால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ உங்ககிட்ட ஹனுமன் படம் இல்லை அப்படின்னா ராமர் பட்டாபிஷேக படம் இருக்கின்றது அப்படின்னா அந்த படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் என்னட்ட இல்லை அப்படி இருப்பவர்கள் வந்து பெருமாளுடைய படத்தை எடுத்து வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஹனுமனுக்குன்னு ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது வந்து உங்ககிட்ட படமும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துக்கோங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு போதும். நெய் தீபமாக ஏற்றி வைத்து ஹனுமனை அதில் எழுந்தருள செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் ஒரு எளிமையான பரிகாரம், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு நல்ல வெற்றிலை எடுத்துக்கோங்க. மஞ்சள் அல்லது சந்தனம் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எது வேண்டும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சிக்கோங்க. பன்னீரை வந்து கரைச்சிக்கோங்க. பன்னீரால் கரைச்சிட்டு உங்களுடைய மோதிர விரலாலேயோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குச்சியால் கூட நீங்கள் எடுத்து ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது வெற்றிலையில் நீங்கள் எழுத வேண்டும். நல்ல நீளமான பெரிய வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். எழுதிட்டு ஹனுமன் படத்திற்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ ஹனுமன் படம் இல்லாதவர்கள் விளக்கு பக்கத்தில் ஹனுமனுக்குன்னு விளக்கு ஏற்றி வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி வைத்துட்டு நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு நீங்கள் வந்து எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் ஹனுமனை வழிபாடு செய்யும்போது ஒரு நொடியில் நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா ஹனுமனை வழிபாடு செய்யும்போது ஸ்ரீராமர் புகழை தான் நம்ம பாட வேண்டும். ஏன்னா அவர் வந்து ஸ்ரீராமனுடைய பக்தர் தான் ஹனுமன். தீவிர பக்தர் வந்து ஹனுமன் இருப்பதனால் நம்ம வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது சொன்னாலே ஹனுமனோட அருள் வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு கிடைச்சிடும். நம்ம ஹனுமனை வழிபாடு செய்யட்டா கூட நம்ம ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது சொன்னாலே போதும், அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. 108 முறை எழுதி அதை வந்து நீங்கள் மாலையாக தொடுத்து நீங்கள் வந்து போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் அந்த வெற்றிலை பரிகாரம். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும்.
நீங்கள் அதை எழுதிட்டு வேறு எதுவுமே நீங்கள் அதில் சேர்த்து வைக்க வேண்டாம். அந்த வெற்றிலையில் ஸ்ரீராம ஜெயம் மட்டும் எழுதிட்டு அவருடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ஏன்னா ஹனுமனுக்கு வந்து வெற்றிலை மாலை போட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு அது வந்து சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும், வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா ஹனுமனுக்கு வந்து வெற்றிலை மாலை ரொம்ப உகந்தது. வெற்றிலை மாலை, வடை மாலை போட்டு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது, நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த அமாவாசை markali amavasai வந்து இன்னமும் சிறப்புக்குரியது. ஏன்னா மார்கழி மாதம்னாலே பார்த்தீங்கன்னா தேவர்களுக்குரிய மாதம், இறைவனுக்குரிய மாதம், இறைவனோட பூலோகத்திற்கு வருகின்ற நாள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இறைவன் வந்து பூலோகத்திற்கு வருகின்ற நாள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் இந்த மார்கழி மாதம்னாலே ரொம்ப சிறப்புக்குரியது. ப்ளஸ் அதில் hanuman jeyanthi இருப்பதனால இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்க. கேசரி வைங்க, இனிப்பு ஏதாவது வைங்க, பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், வடை போடலாம். உளுந்த வடையாக இருக்கலாம் அல்லது மற்ற வடைகள் இருக்கலாம். உங்களுக்கு எந்த வடை போட தெரியுதோ அந்த வடை, உளுந்த வடையை போட்டு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஒரு பஞ்ச பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அல்லது ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணீர் விட்டுக்கோங்க. விட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டு, கொஞ்சம் வந்து ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் துளசி இலை போட்டு பெருமாளோடைய படத்திற்கு முன்னாடியோ இல்லை ஆஞ்சநேயர் படத்திற்கு முன்னாடியோ வச்சுடுங்க. அந்த நீரை வந்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. ரொம்ப நல்லது. உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதே போல் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் கட்டி நீங்கள் நிலைவாசலில் கட்டி வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த அமாவாசை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.